அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம், பேஜ் நம்பர் 39 ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம் நேற்று வரைக்கும். சரிங்களா? இப்போ தொடர்ந்து 2 நாளாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் என்னன்னாக்கா, முதல் நாள் நான் போட்ட வீடியோவில் கேட்டிருந்தேன், எத்தனை பேர் வந்து ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதே மாதிரி எத்தனை பேர் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிருந்தேன். அதுக்கும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரிங்களா? சீரியஸாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? எத்தனை பேர் வந்து ஆன்லைன் கிளாஸில் ஆர்வமாக இருக்கீங்கிறத மட்டும் எனக்கு இந்த வீடியோக்கு கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆன்லைன் கிளாஸில் ஆர்வமாக இருக்கேன், எனக்கு வந்து ஜாயின் பண்ண விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்கம்மா. ஏன்னா வந்து நான் அப்போ தான் நோட் பண்ணிக்கிடுவேன். உங்கள் உங்கள் நேம் சொல்லிக்கோங்க. என்ன உங்கள் உங்கள் நேம் சொன்னாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா வந்து நான் அந்த பயோவில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் அந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணாலும் அது வந்து உங்கள் விருப்பம் தான். இல்லை எனக்கு மெயில் பண்ண தெரியாது அப்படின்னா அதை நீங்கள் வந்து எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம யோசிக்கலாம். சரிங்களா? ஒன்று மெயில் அனுப்புங்க, கீழே எனக்கு கமெண்ட்டில் வச்சு சொல்லுங்கள். ஓகேங்களா? யாரெல்லாம் சேர விருப்பப்படுறீங்க ஆன்லைன் கிளாஸில், நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க ஆல்ரெடி, அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. சரிங்களா? அதுக்காக தான் அந்த வீடியோ கிடையாது, நம்ம லெசன் பார்க்க போகிறோம் அடுத்தது. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஆன்லைன் கிளாஸில் யாரெல்லாம் ஜாயின் பண்ண விருப்பமாக இருக்கீங்க மட்டும் எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் விருப்பமாக இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்தாப்பில் அரேஞ்ச் பண்ணலாம் இன்ஷால்லா. மேக்ஸிமம் ஒரு நெக்ஸ்ட் மந்த்து 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். முதல்ல வர ஒரு 10 பேரை மட்டும் நம்ம இப்போதைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன் இன்ஷால்லா. 10 பேர் வராங்களா, எத்தனை பேர் வராங்கன்னு தெரியலை. நம்ம நேற்று போட்ட வீடியோலேயே ஒரு 5, 6, 7, 8 பேர் கிட்ட வந்திருந்தாங்க. சரிங்களா? அப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். எத்தனை பேர் வரீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து டைம் மேனேஜ் பண்ணணும்ல, அதை மட்டும் நம்ம வந்து செயல்படுவோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து எனக்கு கீழே கமெண்ட்டில் மட்டும் வந்து சொல்லுங்கள், நான் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ண விருப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மெயில் அனுப்ப தெரியும், எந்த மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்பணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் மெயில் ஐடி கீழே உங்கள் கமெண்ட்லேயே நான் அனுப்புறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஓகேங்களா? இல்லை எனக்கு மெயில் அனுப்ப தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறது நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். போதும், நம்ம லெசனுக்கு போயிடலாம். பேஜ் நம்பர் 40. ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து பேஜ் நம்பர் 40 வந்துட்டோம். சரிங்களா? நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு முழுமையாக நமக்கு வந்து தொடர்ந்து அதிகமான வரிகள் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்ததோடு என்ன ஆயிருக்கும், நிறைய பேர் பயந்துருப்பாங்க.
ஏன்னா நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பாடம் ஓதும்போது நானுமே பயந்தேன். சரிங்களா? என்ன நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பயந்தனோ அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு சின்ன குழந்தைங்களா இருக்கிறவங்களும் பயந்துருவாங்க, அப்படித்தானே? அப்படிலாம் பயப்படவே பயப்படாதீங்க. ரொம்பவே ஈஸி தான். சரிங்களா? நம்ம முன்னாடி பார்த்ததை என்ன செஞ்சுருக்காங்க, நமக்கு கோர்வையாக ஆக்கி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதானே தவிர இதில் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சின்ன குழந்தைங்களா பயப்படாதீங்க, வயசான பெரியவங்களுமா பயப்படாதீங்கம்மா யாருமே. ஓகேவா? நம்ம பாடத்துக்குள்ளே போயிடலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இ இத் வ இத், கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். வ இ இத் வ இத் ஃப ர இக் ஃபரக்னா வ இத் ஃபரக்னா வ இத் ஃபரக்னா பி கு இம் பிகுமும் மு இல் பிகுமுல் பஹ்ர ப இஹ்ர பஹ்ர வ இத் ஃபரக்னா பிகுமுல் பஹ்ர ஃபஅன்ஜைனாகும் ஃப அ இன் அன் ஜ இ ஜை நா அஞ்சைனா கு இம் கும் ஃபஅன்ஜைனாகும் வ அ இக் வ ர இக் வஅக்ரக்னா வஅக்ரக்னா ஆ ல ஆல ஃபி இர் ஃபிர் அ இவ் அவ் ந ஃபிர்அவுன ஆல ஃபிர்அவுன வ அ இன் து இம் வ அன்தும். என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். நான் சொல்லித்தர சொல்லித்தர நீங்களும் சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு மனசில் பதியும். சரியா? நான் உங்களுக்கு நல்லா கிளியராக தான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படினாலும் படிச்சுக்கோங்க. நம்ம ஃபோன் எடுத்து இப்படி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. சரியா? வச்சுக்கிட்டு அப்படியே படிங்க. சரிங்களா? ஓத ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். ஓகேங்களா? த சொல்லுங்கள். த இன் வு ரு ந தன்வுரூன. சொல்லுங்க. தன் வு ரு ந தன்வுரூன. வ ல க இத் வலகத் அ லி மு அலிமு வலகத் அலிமு. நீங்கள் சொல்லுங்க. ஆல ஃபிர்அவுன வ அன்தும் தன்வுரூன வலகத் அலிமு ல ம நி இஷ் லமனிஷ் த ரா ஹு தராஹு லமனிஷ்தராஹு மா ல ஹு மா லஹு. என் கூட சேர்ந்து சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள் என்னப்பா, அப்போ தான் உங்களுக்கு மனசில் பதியும். ஃபீ இல் ஃபில், இந்த இடத்துல உள்ள யா அலிஃபு ரெண்டையுமே விட்டுரும் என்னப்பா. ஃபீ இல் ஃபில் ஆ he ர தி ஆஹிரதி மீ இன் மின் ஹ லா கின் ஹலாகின். ஓகேங்களா? முதல்ல பார்க்கலாமா? وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ.
அவ்வளோதான், சரிங்களா? இந்த 3 லைன் மட்டும் போதும் இன்ஷா அல்லாஹ். இந்த 3 லைனை மட்டும் நீங்கள் என்ன செய்றீங்க, நான் அப்படியே உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் காமிக்கிறேன், சரிங்களா? அப்படியே சொல்லி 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 பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே அழகாக வந்து உங்கள் விரல் இருக்குல்ல, உங்கள் விரலை எடுத்து அப்படியே ஃபோனுக்கு மேலே ஃபோனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக வரும். நல்லா ஃபோனை டச் பண்ணாமல் இப்படி விரலுக்கு மேலே விரலை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே இப்படியே சொல்லி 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 பாருங்கள், ஓகேவா? அப்படியே சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த 3 லைன் ஈஸியாக வந்துடும், சரிங்களா? நான் உங்களுக்கு ரொம்ப நேரமாக காமிச்சிட்டு இருக்கேன்னா, இப்போ நீங்கள் அப்படியே இந்த 3 லைனை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நல்லா ஒரு படிச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக மனசில் பதிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கிருபைக்கு வந்து ஹலாக் வரைக்கும் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த 3 லைன் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் என்ன, சரிங்களா? ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.